Welcome to my easy cooking family. ஒரு வாரம் ஆனாலும் கெடாத இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட்டுக்கு ஒரே கப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் மைதா மாவுக்கு அரை டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கணும். நம்ம இங்கே ரெண்டு கப் மைதா எடுத்திருக்கோம், அதனால் ஒரு ஃபுல் டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாம். கூடவே அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சர்க்கரையும் ஏலக்காயும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம நல்லா பவுட்ரு ஆக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுட்ராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த சர்க்கரை பவுட்ரு அது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் மைதாவுக்கு ஒரு முட்டை, நம்ம ரெண்டு டம்ளர் மைதா எடுத்திருக்கோம், அதனால் ரெண்டு முட்டை. இதை ஒரு விஸ்கு வச்சு நம்ம நல்லா கலந்துக்கலாம். சர்க்கரை, முட்டை இது எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி நம்ம நல்லா கலக்கிக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சோண்டு பால் சேர்த்துக்கலாம். இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கலாம். இதை ஊற்றி தான் நம்ம இப்போ மாவு பிசைய போகிறோம். ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் எடுத்து வடை சட்டியில் ஊற்றி நல்லா நம்ம சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா கொதிக்கணும். இதை நம்ம மாவு கூட சேர்த்து கலக்க போகிறோம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்க்கும்போது இது நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். கொதிக்க வச்ச எண்ணெயை இப்போ நம்ம மைதா மாவில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி எண்ணெய் சேர்த்துனா போதும், மிச்ச பாதி நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கனால இது ஒரு விஸ்கு வச்சு நம்ம நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்க எண்ணெயும் ஊற்றி இதை மறுபடியும் நம்ம நல்லா கலக்கிக்கலாம். மாவு கொஞ்சம் நல்லா ஆறினோன்னே இதை கை வச்சும் நம்ம நல்லா கலக்கிக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்போ நம்ம பிணைய ஆரம்பிக்கலாம். ஃபுல்லாக சேர்த்துறாதீங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைய ஆரம்பிச்சிடலாம். இந்த மைதா மாவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டையே கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். நான் இதில் பால் எதுவும் சேர்க்கலை, நம்ம கலந்து வச்ச முட்டையே இது எனக்கு இதுக்கு கரெக்டாக இருந்தது. இப்போது இது சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு.
இதை ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு இதை அப்படியே வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து இதை எடுத்து ஒரு ரெண்டு உருண்டை இல்லை மூணு உருண்டை இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இப்போ இதை நம்ம நல்லா சாஃப்டாக்கிறக்காக இப்படி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்க்கும்போது நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி மாவெடுத்து நம்ம நல்லா நீளமாக இப்படி உருட்டிக்கலாம். ஒரு கத்தி எடுத்து இப்போது நம்ம இதை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு மாவை மட்டும் எடுத்து இதை நம்ம நல்லா இப்படி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இப்படி ஒரு கட்டு, இப்படி ஒரு கட்டு, அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம மிச்சம் இருக்க எல்லா மாவையும் செஞ்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்படி நம்ம உருட்டி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி செய்யும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இப்படி உருட்டுறோம். இது வெளியே நல்லா முருகலாக உள்ளே நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போது ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா காய வச்சுக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சதை ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட ஆரம்பிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிங்க, இல்லாட்டி வெளியே கருகிரும், உள்ளே வேகாது. இப்போ நம்ம இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்படி வெடிக்க ஆரம்பிக்கும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை நம்ம பொரிக்கலாம். இப்போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா உருண்டைகளையும் எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வெளியே எவ்வளோ முருகலாக இருக்குது, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, வெளியே நல்லா முருகலாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. இனி ஸ்நாக்ஸ் தொல்லை உங்களுக்கு இல்லை. Thanks for வாட்சிங்.